கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நாம ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மோடு இடைப்படுவாராக. இந்த வேளையில எல்லாருக்கும் ஏதோ ஒரு இது ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா இது எல்லாத்துலையும் விடு விடுதலை அளிப்பார். பாவத்துல ஒரு ஒரு கட்டு இருக்கலாம், விபச்சாரத்திலேயோ குடி கஷ்டங்கோ துன்பங்கோ கடன் தொல்லை பிரச்சனை, ஏதோ ஒரு காரியத்துல ஏதோ ஒருத்தர் இருக்குது, ஏதோ ஒருத்தருக்கு ஏதோ ஒரு விதத்துல ஒவ்வொரு விதத்துல ஒரு பிரச்சனை இருக்குது. இதுல இருந்து உங்களுக்கு கர்த்தர் விடுவி விடுவிக்கணும்னு விரும்புறா, விடுவிக்க அவரால் முடியும். இந்த மெசேஜ் நீங்க கேட்கறது உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம். இது எப்படி பெற்றுக்கொள்ளலான்றதை பற்றி நம்ம சிந்திக்க போறோம். பாருங்க, உபாகமம் இருபத்தி மூணாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். உன் தேவனாய கர்த்தர் உன்னை ரட்சிக்கவும் உன் சத் சத்துருக்களை உனக்கு ஒப்புவிக்கவும் உன் பாளையத்திற்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிறார். ஆகையால் அவர் உன்னிடத்தில் அசுசியான காரியத்தை கண்டு உன்னை விட்டு போகாதபடிக்கு உன் பாளையம் சுத்தமாயிருக்க கடவுது. பாளையம்னா உன் வீடு, உன் இருதயம், நீயும் வீடு, பாளையம் தான். சுத்தமா இருந்தாக்கா கர்த்தர் என்ன பண்றாராம், உன்னை விட்டு போகவே மாட்டார். உன்னை ரட்சிப்பாரு, சத்துருக்களும் விடுதலையாப்பாரு, உன்னை எல்லா காரியத்திலும் விடுவிக்க அவரால் முடியும். இப்போ இதுக்கு ஒரு நல்ல வசனம் இருக்கு, கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு. இது வசனம் என்னன்னா, நீதிமொழிகள் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில் பார்க்கும்போது, ஆறு காரியங்களை கர்த்தர் வெறுக்கிறார், ஏழும் அவருக்கு அருவருப்பானவைகள். ஆறு காரியம் ஏழு காரியத்தை அவர் வெறுக்கிறாராம். அவர் வெறுக்கிற காரியத்தை நம்ம விட்டுட்டா நம்ம காரியத்துல அவர் அழகா செய்வார். ஏன்னா அவர் பாவத்தை காணாத, பாவத்தை பார்க்க கூடாத ஒரு சுத்த கண்ணன், பரிசுத்தமான தேவன். நம்ம அப்படி வாழணும்னு கர்த்தர் விரும்புறார். பாருங்க, உம் அவையாவன் அது என்னன்னு சொன்னா மேட்டுமையான கண். மேட்டிமையான கண்ணுனா பெருமை. இந்த பெருமை வந்து இருக்குமானா கர்த்தர் அதை நம்ம பிரியப்படவே மாட்டோம். ஏன்னா முதல் முதல் பிசாசு, அது பெரிய லூசிபரு, நல்ல அழகான ஒரு நல்ல பிரகாசம், நல்ல ஒரு பெரிய போஸ்ட்ல இருந்தாரு பரலோகத்துல.
அவர் யோசித்தானா, அவன் யோசித்தானா, நான் வந்து கர்த்தருக்கு மேல போயிடுவேன் நினைச்சான். வேற ஒன்றும் சொல்லல. அது வரலாம் நல்லா தான் தான். உடனே தண்டர் போல்ட்டு வச்சு இடி முழக்க வச்சு கீழே தள்ளிட்டார். அவன் தான் இன்னைக்கு பிசாசா சுத்திங்கிறான். காரணம் என்னன்னா, பெருமை மட்டும் கர்த்தருக்கு பிடிக்காது. எல்லா பாவத்தை விட கர்த்தர் நம்மளுக்கு பெருக்கிறதுன்னா பாவம். இப்போ பாவத்திலேயே முக்கியமான பாவம் பெருமை. இந்த பெருமை நம்மளுக்கு ஏதாவது இருக்குதா? பெருமைக்கு ஆப்போசிட் வேர்டுன்னா தாழ்மை. நம்ம தம்மைத்தான் நம்ம தாழ்த்தும் போது ஒரு பயங்கரமான பாவி கூட தன்னை தாழ்த்து அப்படியே இறங்கிடுறார். வசனத்தை படிக்கும்போது மனாசேன்னு ஒரு ராஜா, பயங்கரமான பாவம். உங்க அப்பா ரொம்ப நல்லவர், இவன் பயங்கரமான பாவம், ஐம்பது வருஷம் ஆட்சி செய்தான். ஆனா அந்த பாவத்தை இருக்கும்போது கண்டுக்கவே இல்லை, கத்தரே நினைக்கல. எதிரிங்க கையில ஒப்பு கொடுத்துட்டார். எதிரிங்க வந்து சங்கிலி போட்டு கட்டி வெங்கல சண்டி க போட்டு அப்புறம் முள்ளுங்கெல்லாம் வெட்டி நெருக்கி அப்படியே பிடிச்சி இழுத்துன்னு போறாங்க. அடிமைகளா பிடிக்கும் போது ஐயோன்னு கத்தரை தாழ்த்திட்டானான். அவ்வளவுதான். ஆண்டவரே தாழ்த்துந்தா பத்தியா, தாழ்த்திட்டான் பத்தியா, என்ன அருமையான ஆண்டவர் நம்ம ஆண்டவர். தாழ்த்தின ஒன்ன அவனை மறுபடியும் தேசத்துக்கு கொண்டாந்துட்டார். மறுபடியுமா காட்சி செய்ய உதவி செய்தார். இப்போ தாழ்மை நம்ம இடத்துல இருக்கணும், பெருமை நம்ம கிட்ட இருக்கக்கூடாது. பாருங்க, மேட்டிமையான கண். அடுத்தது பொய் நாவு. பொய் மட்டும் நமக்கு என்ன பண்ணக்கூடாது இருக்க. முதல்ல எது எது சொன்னார்? கண்ணு, மேட்டிமையான கண். ரெண்டாவது பொய் நாவு. இந்த நாவு கூட பொய் நாவு நம்மகிட்ட இருக்கவே கூடாது. பாருங்க, இந்த நாவு ரொம்ப முக்கியமானது. அதான் ஒருத்தர் சொன்னாங்க, இந்த நாவுக்கு நல்லா ஒரு பாதுகாப்பு கொடுத்துக்கிறான். கை காலு எல்லாமே ஓப்பன் ஆகுது. ஆனா இந்த கண்ணுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுத்துக்கிறாரு, வாய்க்கு நாவு கூட நல்லா உள்ள வச்சுக்கிறார். ஏன்னா கொஞ்சம் சேஃபாக வைக்கணும், கத்தரு பிரியமில்லாத காரியம் வரக்கூடாதுன்னு இருக்கணும். இப்போ நாவுல கண்டதையும் பேசுறது, கண்டத்தை திட்டுறது, இப்போ புறக்கோ புறங்கூறுறது, இதை பற்றி ஒரு பெரிய பிரசங்கம் பண்ணலாம். ஆனால் நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்சது தான் அது. அதனால நாவுல புறங்கூறுறது, பொய் பேசுறது, இந்த மாதிரி பொய்யான காரியங்கள் செய்யவே கூடாது. அப்படியெல்லாம் செய்தா என்ன ஆகும்னு சொன்னா அது கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம். பாருங்க, ஒரு பொய் பேசுனது அனினா சப்பிரால் செத்தா போயிட்டாங்க. ஒண்ணுமே பொய் பேசினாங்க, அவ்வளவுதான், ஊந்து செத்தாங்க அப்பவே. இப்போ கர்த்தர் நம்மளை தண்டிக்காத இருக்கிறாருன்னா எத்தனையோ பொய் பேசிட்டுக்கலாம். ஆனா தண்டிக்காத இருக்கலாம், பொய் பேசினேக்கலாம் யோசிக்கக்கூடாது. பொய் கர்த்தருக்கு அருவருப்பானது. இப்போ என்ன யார் தலை யார் வாங்க போறாங்க? ஒண்ணுமே இல்லை. இருக்கு உள்ளதை உள்ள மாதிரி சொல்லிடணும். ஆமா செய்தேன், ஆமா இது எடுத்தேன், ஆமான்னு சொல்லிட்டா ஒண்ணுமே ப்ராப்ளம் இல்லை. இதை மறைக்க ஒண்ணு ஒரு பொய்யை மறைக்க போய் பத்து பொய் சொன்னாக்கா லாபம் இல்லை. பொய் நம்மக்கிட்ட இருக்கக்கூடாது, பொய் நாவு. அடுத்தது பாருங்க, மேட்டிமையான கண், பொய் நாவு, குற்றமற்றவருடைய ரத்தம் சிந்தும் கை. என்னது கை? முதல்ல சொன்னார் கண்ணு, அப்புறம் வாய், நாவு, அடுத்தது கை. குற்றம் செய்யாதவங்களை பற்றி நம்ம என்ன பண்றது? ரத்தம் சிந்துறதுக்காக விரைந்து ஓடுற கை. சிமைன்னு ஒருத்தர் இருந்தான். அவன் என்ன பண்ணான்? தாவீது ஒரு தப்பும் செய்யல. தாவீது போய் அந்த சவுலியோ சவுல் பிள்ளைங்களை கொலை பண்ணல, அது கிட்டே போகலாம். அவன் எவ்வளோ தொன்னை கொடுத்தாலும் போவே இல்லை, கத்தரை பார்த்துக்கின்னு விட்டான். ஆனா நீ தான் அவங்கள ரத்த பிரியன், நீ தான் ரத்த சிந்தனை, முன்னால் தான் அவன் செத்தான்னு பயங்கரமா பேசினான் அவன். அந்த மாதிரி பேசுனதுனால என்ன ஆச்சுன்னா, அவனுக்கு வந்து கரெக்டா அவனுக்கே அந்த சாபம் வந்து அவனே கொலை செய்யப்பட்டான். இப்போ நம்ம என்ன செய்யக்கூடாதுனாக்கா, இந்த மற்றவங்களை பற்றி பேசுறதோ தூஷிக்கிறதோ, அது மட்டும் இல்லை, இந்த சாபமான காரியங்கள் நம்மளுக்கு விடவே இருக்கவே கூடாது. அப்போ பொய் நாவு, குற்றமற்றவர்கள் ரத்தம் சிந்துகை. பண்ணா குற்றமற்றவங்களை வந்து பற்றி நம்ம ரத்தம் சிந்தணும்னு இல்லை, கொலை பண்ணணும்னு இல்லை, குற்றமற்றவங்களை பற்றி நம்ம பேசவும் கூடாது, அந்த மாதிரி கிரியை செய்யவே கூடாது. கர்த்தர் நம்மத்துல எதிர்பார்க்கிறாரு, இது இருக்கக்கூடாது. அடுத்தது ஆலோசனையை பிணைக்கும் இருதயம். துராலோசனையை பிணைக்கும் இருதயம். இருதயம் ரொம்ப முக்கியம். இருதயம்னா என்னதுன்னா முக்கியமான ஒரு காரியம். ஏன் இருதயம் முக்கியம்னா, எல்லாமே இருதயத்தின் நிறைவு வாய் பேசும். இருதயத்தின் நிறைவு வாய் பேசும். நம்ம இருதயத்துல என்ன இருக்குதோ அதுதான் வாயில வரும். அதனால நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா, இந்த இருதயம் வந்து எப்போ சுத்தமா இருக்கணும். இருதயத்துல எப்பவுமே பாருங்க, ஒரு இடத்துல பயங்கரமா நாத்தம் அடிக்குதான் தண்ணி. எல்லார் வீட்டையும் குழா தண்ணி திருப்பினா நாத்தமாவே அடிக்குதான். ஏன் இப்படி நாத்தம் அடிக்குது, ஏன் நாத்தம் அடிக்குதுன்னா, அவங்க டேங்கெல்லாம் சுத்தமா தான் இருக்குது, ஊரே நாத்தம் அடிக்குது. என்னன்னு பார்த்தா அந்த ஓவர் டேங்க், அந்த ஊர்ல ஓவர் டேங்க் ஒன்று இருக்குதான். அதை போய் திறந்து திறக்க வேண்டியதெல்லாம் ஓப்பனாகவே இருக்குதான். அதுல ஒரு பத்து குரங்கு வந்து செத்துட்டு இருக்குதான். அது அழுகி நாத்தம் முடிச்சு அப்படியே பயங்கரமாயிட்டு இருக்குது. அந்த நாத்தம் தான் எல்லாருக்கும் வந்துடுச்சு. அப்போ இந்த ஓவர் டேங்க் சுத்தமா இல்லாதனால, பாதுகாப்பா இல்லாதனால தான் அவ்வளோ நாத்தம் அடிச்சிச்சு. நம்ம இருதயம் ஓவர் டேங்க் மாதிரி. இந்த இருதயத்தை சுத்தமா வச்சுக்கணும்னு கர்த்தர் விரும்புறார். இருதயத்தை சுத்தமா வச்சுக்கணும்னு சொன்னா நம்ம வசனத்தினால இருதயத்தை நிரப்பணும். வசனத்தை படிச்சு வசனத்தை தியானிச்சு இருதயத்தை வைக்கணும். இப்போ இருதயத்துல கர்த்தரை தியானிக்கணும். கர்த்தர் பொல்லாத காரியங்கள், பொல்லாத சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. அப்படி இருதயத்தை நம்ம பாதுகாத்தோம்னா எல்லா காவலோட உன் இருதயத்தை காத்துக்கொள்ளும் வசனம் சொல்லுது. அப்படி நம்ம செய்யும் போது கண்டிப்பா என்ன பண்ணோம்னாக்கா, நம்ம இருதயம் சுத்தமா இருந்தா நம்ம வாய் வார்த்தையும் கூட சுத்தமா இருக்கும். அது மட்டும் இல்லை, அடுத்தது பாருங்க, முதல்ல என்ன கண்ணு, அப்புறம் நாவு, அப்புறம் கை, அப்புறமா என்னன்னா இருதயம், அடுத்தது கால். துராலோசனை பிணைக்கும் இருதயம், தீங்கு செய்வதற்கு விரைந்தோடும் கால். தீங்கு செய்யறதுக்காக ஓடக்கூடாது. எப்பவுமே நன்மை செய்யணும் ஒழிய தீங்கு செய்யணும், அவங்களுக்கு தீங்கு செய்யக்கூடாது. நம்ம எல்லாருக்கும் நன்மையை செய்யணும். கர்த்தர் நன்மை செய்வதாக சுற்றி திரிந்தாராம். நம்ம கால் எதுக்கு போகணும்னா நன்மை செய்யறதுக்கு ஓடணும், பட் சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுக்கு ஓடணும் கம் கால். அப்போ நம்ம ஆசீர்வதிக்கப்படும். அது விட்டு தீங்கு செய்யறதுக்கு விரைந்து ஓடினா அது என்ன நடக்கும்னு சொன்னா அது கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு காரியம். அடுத்தது பொய் சாட்சி. இந்த பொய் சாட்சி கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம். தெரிஞ்சோ தெரியாத பொய் பொய் சாட்சி சொல்லி எத்தனையோ பேர் கோர்ட்டுங்களுக்கு கேஸுங்களுக்கு என்னென்னவோ ஆயிட்டுக்குது. அதனால இந்த காரியத்துக்கு நம்ம பொய் சாட்சி எப்பவுமே எங்குமே சொல்லக்கூடாது. இருக்கிறத சொன்னா சாட்சி, மெய் சாட்சி. இல்லாத பொய் இருக்கிற மாதிரி செய்து பொய் சாட்சி சொன்னா எவ்வளோ பேர் ஜீவன் போய் எவ்வளோ காரியங்களாம் நடக்கும். பொய் சாட்சி நம்ம சொல்லக்கூடாது. கடைசியா ஏழாவது என்னன்னாக்கா, சகோதரர்ல நடுவுல என்ன செய்தான், சகோதரருக்குள்ளே விரோதத்தை உண்டு பண்ணுதல். சகோதரனாக்கா ஒண்ணு கூட கூட பிறந்த அண்ணன் தம்பிகளா இருக்கலாம், அக்கா தங்கச்சிங்களா இருக்கலாம், இல்லைன்னா மாமியார் மருமகளா இருக்கலாம், ஆஹ் இல்லை வீட்டாரா இருக்கலாம், இல்லைன்னா சபையில் இருக்க விசுவாசிங்களா இருக்கலாம். யாரானா இருந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கலகம் மூட்டுற வேலை இருக்கவே கூடாது. விரோதத்தை உண்டு பண்ணவே கூடாது. தெரியுமா உங்களுக்கு? அவங்க சொன்னது கேட்டீங்களா? இப்படி பண்ணாங்களேன்னு போய் சொல்றது, இத்த போய் அங்க சொல்றது, அங்க இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத காரியம். இதெல்லாம் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம். நம்மளால நாலு பேர் சமாதானமா இருக்கணும் ஒழிய, சமாதான காரணராகி இயேசுவை போல நம்ம நாலு பேருக்கு சமாதானம் உண்டு பண்ணணும். சொன்னா கூட தப்பே எதனா சொல்லிட்டா கூட இல்லைங்க அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, பரவாயில்ல மன்னிச்சிருங்க அப்படி சொல்லி என்ன பண்ணலாம், அண்ணன் தம்பிகளுக்குள்ள சமாதானமா, மாமியார் மருமகளுக்கு சமாதானம் பண்ணணும். உங்க மருமக தான் அப்படி சொன்னா, உங்க மாமியார் தான் அப்படி சொன்னான்னு போய் கலகம் மூட்டுற வேலை இருக்கவே கூடாது. இதெல்லாம் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியம். இதெல்லாம் நம்ம செய்வோம். ஆனா கர்த்தர் என்ன பண்ணுவாரா? நம்ம கூடவே இருப்பார். நம்ம கண்டிப்பா ஆசீர்வதிப்பார். நம்ம கர்த்தருக்கு பிரியமா இருந்து செய்யும்போது நம்ம தேவையெல்லாம் சந்திப்பாரு. நம்ம எல்லா பிரச்சனையிலேருந்து கர்த்தர் என்ன பண்ணுவாரு? விடுதலை கொடுப்பார். கண்டிப்பா கொடுக்க விரும்ப விரும்புறாரு. இந்த புதிய ஆண்டுல இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. இன்னொரு முறை இந்த வசனத்தை தியா படிச்சு தியானிங்க. மெசேஜ் கூட இன்னொரு முறை கேளுங்க. ஏதாவது ஏழு காரியத்துல ஒண்ணு இருந்தா கூட கர்த்தருக்கு பிரியம் இல்லை. எல்லாத்தையும் ஆராய்ஞ்சி எல்லாம் நம்ம பரிசுத்தமா காத்துக்கொள்ளும்படி கர்த்தருக்கு பிரியமா நடக்கும்போது உண்மையாவே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாரு. உங்களுக்கு பிரச்சனை எல்லாம் மாற்றிடுவார். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீங்க செய்யுங்க. நம்ம ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிறதான பரம்பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறேன் ஐயா. புதிய ஆண்டுல பிரவேசித்த எங்களுக்கு எங்களை நீங்க ஆசீர்வதிக்கணும்னு விரும்புறீங்கப்பா. எங்களோட கூட இருக்கணும்னு விரும்புறீங்கப்பா. எங்களை ரட்சிக்கணும்னு விரும்புறீங்கப்பா. பிரச்சனைகளை விடுதலை கொடுக்கணும்னு விரும்புறீங்கப்பா. பாவத்திலிருந்து விடுதலை தரணும்னு விரும்புறப்பா. சந்தோஷமா வாழணும்னு விரும்புறீங்கப்பா. அதுக்கு வேண்டிய ஆலோசனைகள் கொடுத்துக்கோங்கப்பா. ஆண்டவரே, இந்த காரியங்களை செய்ய எங்க கண்ணை ஆண்டவரே, வாயை, நாவை ஆண்டவரே, இருதயத்தை, கையை, காலை ஆண்டவரே, மசோதி எல்லாத்திலும் தான் கேர்ஃபுல்லா இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவரே, உமக்கு பிரியமாய் வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. எல்லாவற்றுக்கும் மேல இருதயம் முக்கியமானப்பா. இருதயத்துல வசனத்தை படித்து தியானித்ததை வைத்து உங்க எல்லா காவலோடும் இருதயத்தை காத்துக்கொள்ள உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, எந்த தப்பும் எங்களை காணப்படாதபடி, பிரியமில்லாத காரியங்கள், அருவருக்கிற காரியங்களை வராதபடி பாதுகாத்துக் கொள்ளுங்க. இதை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த காரியத்தை செய்யுங்கப்பா. என்ன குறையா இருந்தாலும் ஆண்டவரே, நான் பாவி இயேசுவே, நான் மன்னியன்னு கேட்கும்போது ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்தி தகுதிப்படுத்தி பிள்ளைகளை பிரச்சனை அத்தனையும் மாற்றுங்கப்பா. பிள்ளைகளோட வேதனையை அத்தனையும் மாற்றுங்கப்பா. கவலையெல்லாம் மாற்றுங்க, கண்ணீரை மாற்றுங்க, கடன் தொல்லையை மாற்றுங்க. என்ன பிரச்சனை விடுதலை தந்து இந்த புதிய ஆண்டுல ஆசீர்வாதமா சந்தோஷமாய் வாழ உதவி செய்யுங்க. அற்புதம் செய்யுங்க, பெரிய காரியம் செய்யுங்க. பொறுப்புள்ள கரத்துக்குள்ள நாங்கள் தாழ்த்துறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். God bless you.